ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரெண்டு மூணு நாளாக நான் வீடியோவில் வரல அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ வேலைங்க, ஒரு வாரமாகவே வீடியோவே ஒன்றுமே போடவே இல்லை. ஏன்னா அவ்வளோ வேலை. இங்கே பாருங்கள், பின்னாடி இப்போ மணி டைம் சாயங்காலம் ஆறு மணி ஆகுது. வேலை முடிஞ்சு போக க எப்படியும் ஏழு ஏழு முப்பது மணி ஆயிரும். அதுக்கப்புறமா போய் குளிச்சுட்டு சாப்பிட்டு நாளைக்கு நிஷாவெல்லாம் ஊருக்கு போகிறாங்க. நல்ல லீவில் நல்லா என்ஜாய் பண்ணியிருக்குங்க. இன்றைக்கி பார்க்கில் இருக்காங்க. இன்றைக்கி சனிக்கிழமை ஈவினிங், இப்போ ஒன்றாந்தேதி, நாளைக்கு ரெண்டாம் தேதி கிளம்பி போயிடுவாங்க ஊருக்கு. காலையில் கிளம்பி போனாங்கன்னா நாளைக்கு நைட்டு களத்தூர் போயிடுவாங்க. வண்டி லோடு போட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க. அதான் நம்ம வண்டி ஜேசிபி வந்து லோடு போடும் பாருங்க. இந்த லோடு தான் காலையிலேருந்து அள்ளி கொட்டிக்கிட்டு இருக்கேன். காலையில் ஒரு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு வேலைக்கு வந்தது. ஸோ இதை முடிச்சுட்டு இன்னும் ஒரு ரெண்டு லோடு வரும். ரெண்டு லோடையும் கொண்டு போய் அங்கே கொட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து டீசல் போட்டுக்கிட்டு கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு ஜாலியாக வீட்டுக்கு போக வேண்டியதான். அதுக்குள்ளேயும் ஆறு மணிக்கெல்லாம் பார்க்லேருந்து வந்துடுவாங்க. தரணி, தியா, நிஷா மூணு பேரும் பார்க்குக்கு போயிருக்காங்க, திருப்பூர் பார்க்குக்கு. வந்ததுக்கப்புறமா சாப்பிட்டு ஜாலியாக வந்து பல்லடம் ஒரு வேலை இருக்குது. அது முடிஞ்சால் இன்றைக்கி போகிறது, இல்லாட்டி நாளைக்கு. நான் இப்போ நாளைக்கு காலைல சம்பளத்தை வாங்கி நிஷா கிட்ட கொடுத்து அனுப்பிச்சி விட வேண்டியதான். ஓகே, நான் சீக்கிரமே வந்து நம்ம தான் இப்போ ஹீரோ ஹோண்டா பைக் வாங்கியாச்சுல்ல, அதனால நிறையா திருப்பூர் சுற்றி உள்ள ஏரியா, இல்லை கோயம்புத்தூர், ஈரோடு, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, இந்த மாதிரியெல்லாம் வந்து விளாக் எடுத்து போடலாம். சனி ஞாயிறில் ச இன்னைக்கு சனிக்கிழமை வேலை இருந்துச்சு, அடுத்த சனிக்கிழமை இருக்குமா என்னன்னு தெரியலை. ஞாயிற்றுக்கிழமை கம்பல்சரி லீவாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குன்னு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னம்னா, வெளியில் எங்கே திருப்பூர் ஏரியாவில் என்ன உங்களுக்கு என்ன பிளேஸ் பிடிக்குமோ அதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு கோயிலாக இருக்கட்டும், இல்லை சுற்றி பார்க்குற இடமா இருக்கட்டும், ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸாக இருக்கட்டும், நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுறீங்களோ அங்கே போய் நம்ம விளாக் எடுத்து போடுவோம். ஏன்னா பைக்கு பர்ஃபெக்டாக ஆயிருச்சு. இன்றைக்கி இன்சூரன்ஸ் கட்டாமல் தான் பைக் வாங்கிட்டு வந்தோம். இன்றைக்கி போய் நிஷா இன்சூரன்ஸ் கட்டிட்டு வந்துட்டா. ஸோ அதனால் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னம்னா, திருப்பூர் ரிலேட்டடான ஏரியா சரௌண்டிங்கில் அந்த சிவன்மலையெல்லாம் இருக்க ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு, திருமூர்த்தி மலை போட்டாச்சு, அமராவதி டேம் போட்டாச்சு, பழனி, பக்கத்தில் வேறு ஏதாவது டிஃப்ரெண்டான பிளேஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம என்ன செய்ய போகிறோம், சுற்றி பார்க்க போகிறோம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து. நாளைக்கு வந்து எங்கேயும் வெளியில் போய் சுற்றி பார்க்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, நிஷா, தாரணி, சித்தியாவெல்லாம் பஸ் ஏற்றி விட போகணும். நிஷா வந்து நாளைக்கு சமைக்கிறதுக்கான பொருள் ஜாமான் எல்லாம், ஸ்டவ்வு, அது என்னது தண்ணி கேனு, தண்ணி அது தண்ணி பிடிப்போம்ல ட்ரம்மு, அது எல்லாமே வாங்கி ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா போகிறேன் அப்படின்னு இருக்கா. ஓகே, ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா நாளையிலேருந்து நாளைக்கு நைட்டு சமைச்சாதான் திங்கக்கிழமை காலையில் சாப்பாடு எடுத்துகிட்டு போக முடியும். திங்கக்கிழமை காலையிலையும் மத்தியானத்துக்கும் வேலை இருக்குல்ல, சாப்பாடு எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ சமையல் வீடியோலாம் முடிஞ்ச வரைக்கும் குக்கிங் வீடியோலாம் போடுறேன். ஏன்னா நைட்டில் தானே சமைப்பேன், ஃப்ரீயாக இருக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும் லைட்லாம், நம்ம லைட்லாம் நம்ம ரூமில். ஸோ திங்கக்கிழமை அன்னைக்குன்னா நீ ஏதாவது டிஃப்ரெண்டான சமையல் இருந்துச்சுன்னா அதையும் சொல்லுங்கள். ஓகே, ஜேசிபி நோண்டிக்கிட்டு இருக்காரு இப்போ தான் பள்ளத்தை. அவர் நோண்டி முடிச்சு பாதி லோடு போட்டார், நான் பாதி லோடு போடல. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி. Bye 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 bye.